அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தரே போற்றி. குருவே சரணம், குருவின் திருவடி சரணம். ஐயா, சீடர்களுக்கு பல்வேறு கேள்விகள் எப்போதுமே ஆன்மீக கேள்விகள் இருக்குது. இந்த அதனை அந்த ஐயப்பாடு இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய இகலோக பணியில் அவங்களுக்கு வினை சார்ந்த கேள்விகள் எப்போதுமே இருக்குது. ஆனால் சீடர்களை பொறுத்த வரையும் நான் உணர்ந்த விதத்தில், எங்களுடைய நானும் என்னுடைய இல்லால் உணர்ந்த விதத்தில் எந்த வினை கேள்விகளும் எந்த ஆன்மீக கேள்விகளும் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறது தான் எங்களோட நிலைப்பாடு. ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே நான் நமக்கு என்ன கேள்வி வருதோ அதுக்கு பதிலாக வந்து உணர்த்திடுறாங்க. அது ஆன்மீக கேள்வியாக இருந்தாலும் சரி, வினை சார்ந்த கேள்விங்கிறது வினைங்கிறது கேள்வியே இல்லையே எங்களுக்கு. ஏன்னா என்னாலும் குருநாதர் அகத்திய பெருமான் சிவமகா வாலைச்சித்தர் என்னாலும் எங்களை வந்து சுற்றி வளையமிட்டு கா பாதுகாத்து வரும்போது வீட்டில் எல்லா பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யுது. எல்லா வினைகளும் தாய் என்னுடைய தாய்க்கு நீங்களே அகத்தியர் அகத்து வந்த பொழுது கண்டிருப்பீர்கள், டயாலிசிஸ் பண்ணி ஹார்ட் பேஷண்ட் எல்லாமே இருந்தாலும் அந்த எழுபத்தைந்து வயதிலும் அவர்கள் இந்த நோய் சார்ந்து இருந்தாலும் அந்த நோயை களைந்து அதற்கு உண்ட உண்டான பொருளாதார நமக்கு அதை குணப்படுத்துவதற்கான பொருளாதார வசதியும் நம்மளுடைய மன வலிமையும் அதை என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் கொடுத்து எங்களுக்கும் கொடுத்து அதுக்கு உண்டான அந்த வலியை பொறுத்து கொள்கிற சக்தியும் கொடுத்து எல்லாமே இந்த இகலோகத்தில் அவங்களும் நார்மலாக எல்லாரோடையும் வாழ்கிற மாதிரி ஒரு த அனுகிரகத்தையும் கொடுக்குறாங்க. அதனால் வினைங்கிறது சீடர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. குருநாதர் துணை இருக்கிறப்ப அது அப்பப்போ எப்படி எப்படியெல்லாம் வரும். கர்ம வினையில் நமக்கு வந்து அந்த வினையை நம்ம எதிர்கொண்டு தான் ஆகணும். ஆனால் அதை எப்படி இலகுவாக்குறதுங்கிறது குருநாதர் பார்த்துக்கிட்டு தான் வர்றாரு. அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால நாங்களாம் எந்த வினை சார்ந்த கேள்வியும் வைக்கிறது இல்லை. பொருளாதார பிரச்சனையாக, கல்லூரிக்கு பணம் ஃபீஸ் கட்டுறதுக்கு பிரச்சனையாக, வீட்டுக்கு பிரச்சனையாக, அந்த பொருளாதார தே தேவை இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிருது. அதற்கு உண்டான வழிகள் வந்து விடுது ஐயா. அந்த நம்பிக்கையை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், சீடர்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். எனக்கு இந்த இப்போ சீடர்களால் முழுக்க முழு சரணாகதி அடைந்த சீடர்களுக்கு எந்த கர்ம கர்மவினை அகற்றவோ இல்லை ஆன்மீக கேள்விக்கே கேட்க வேண்டிய தேவையே இல்லை அப்படிங்கிறது தான் நாங்கள் எங்களுடைய க கருத்தாக இருக்குது. அதை பகிர்றதுல நாங்கள் பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போ நாங்கள் எங்களுடைய குழந்தைகள் கல்வி கற்று வரும்போது எந்த படிப்பு எக்ஸாம் அப்படின்னா சித்தரே போற்றி அப்படின்னு சொல்லி தான் பரீட்சைக்கு அனுப்புகிறோம். அவன் சொல்லுவாங்க வந்து நான் கஷ்டப்ப இப்போ பயங்கர டஃப்பாக இருந்தது அப்படின்ட்டு வருவான். ஏ போடா சித்தர் பார்த்துக்குவார், போடா குருநாதர் பார்த்துக்குவாருமா. அதே அந்த அப்படி சொல்லி வரும்போது அந்த ரிசல்ட் வரும்போது எப்போதும் எந்த மார்க்கும் குறையாத அளவுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் ரிசல்ட் அளவுலேயே இருக்குது. அது எப்படின்னு ஏய் எனக்கு தெரியும்டா போடான்னு சிரிச்சுக்கிட்டு நான் போயிடுவேன். அந்த நிலைமையில தான் இந்த சீடர்களுக்கு இந்த பிரபஞ்ச சபை பாதுகாத்து, குருநாதர் பாதுகாத்து, அகத்தியர் அகத்தீஸ்வர் பாதுகாத்து வர்றாருங்கிறத நான் வந்து இதை வந்து பெருமையுடன் கர்வமுடன் சொல்லிக்கிறேன் ஐயா. அதனால் சீடர்களுக்கு எந்த வினை சார்ந்த கேள்வி, ஆன்மீக கேள்விகளை குருநாதர்கிட்ட தான் நம்ம கேட்கணும், கேட்டுக்கலாம். வினை சார்ந்த கேள்வி சரணாகதியான சீடர்களுக்கு தேவையில்லைன்னு நான் ஆணித்தரமாக சொல்கிறேன் ஐயா. குருவே சரணம், குருவின் திரு திருவடி சரணம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய. அதைத்தான் சித்தர்கள் சொல்லுதாங்க இங்கே. வந்தால் அழகாக வந்து வணங்கி நின்றுட்டு போங்க, அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு ஒன்றும் கேட்க வேண்டாம். ஒரு நினைவுபடுத்துது ஒன்று ரெண்டு நேரங்களில் நினை நினைவுபடுத்துங்க, அது வரவேற்கத்தக்கது. சித்தர்கள் எல்லா விஷயங்களையும் அறிவாங்க. உங்களுக்கு அஞ்சாறு பிரச்சனைகள் இருக்குன்னா ஒரு பிரச்சனையை லேசாக சுட்டி காட்டலாம். இந்த இதில் எனக்கு கொஞ்சம் பார்த்து அனுகிரகம் பண்ணுங்கன்னா அதில் கவனம் எடுத்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது சபையில். ஆனால் எப்போ பார்த்தாலும் வேண்டுதல் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் வரையில் ஒவ்வொரு வினை சார்ந்த கேள்விகள். ஏன்னா சித்தர்கள் ஒன்று ஒன்றா தான் பார்க்க முடியும். நீங்கள் சொன்ன மாதிரி அமைதியாக வந்து ட்ராவல் பண்ணதவங்களுக்கு அத்தனை விஷயம் நடக்கும். அப்படி சீடர்கள் இங்கே இருக்காங்க. அதில் நீங்களும் ஒரு சீடர்கள். முழுமையாக சபையை உணர்ந்திருக்கீங்க. அந்த பரீட்சை எழுத போகிற விஷயங்கள், மார்க்கு விஷயங்கள் இதெல்லாம் ந நடந்துக்கிட்டு இருக்குது, சபையில் நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லார் குடும்பத்தையும் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. உயர்வான சீடர்கள் ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க, இல்லைன்னா அகத்திய இப்போ அது அகத்திய பெருமான் நாமத்தை சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஆனால் அவங்க பிள்ளைகளை சந்தோஷப்படுது, எனக்கு ஈஸியாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லுதாங்க. ஆக முதல்ல வாய் வழியாக அகத்திய பெருமான்கிட்ட வந்து ஆசை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி உயர்வாக அகத்திய பெருமானை நினச்சிட்டு போகிறாங்க, சித்த சபையை நினச்சிட்டு போகிறாங்க. அவங்க உயர்வான இது எங்களை குடும்பங்கள்லையும் வருது, சார்ந்த நம்பிக்கை நல்லா வச்சுருக்கிற குடும்பங்களில் நீங்கள் சொல்லுற மாதிரியே தான் நாங்களும் சொல்லுவோம். போங்க போங்க அகத்தியர் வந்து பார்த்துக்கிட்டாரு, போங்க போங்க அப்படின்னு சொல்லுவோம். அது சரியாக இருக்குது. அது நல்ல புரிதல் உங்களுக்கு. அது நான் புரிஞ்சதையும் அகத்திய பெருமான்கிட்ட சொல்லி, சிவசபை அப்படி தான் எல்லாரையும் வழி நடத்திக்கிட்டு இருக்கு. சபையை நம்பிட்டா வெற்றி நிச்சயம். ஆனால் வினை அதி வினைகள் காரணமாக ஒவ்வொரு நேரத்தில் மாற்று நிலைகள் வேற்று நிலைகள் நடத்தும். அதுக்கு வந்து நம்ம அது இறைவனே அதுக்கு கட்டுப்பட்டு போயிடலாம், நம்மளும் கட்டுப்பட்டு தான் போகணும். ஒரு நிகழ்வு வந்து அகத்திய பெருமான் மூணு மாதத்தில் நடந்துரும்னா கூட ரெண்டு மாதங்கள் ஆகலாம், ஒரு மாதங்கள் ஆகலாம், மற்றபடி நடந்துடும். அதான் எல்லாருக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. பெரிய நாற்பது வருஷம் கடந்தது, இருபது வருஷம் கடந்தது, ஏமாந்தது, வச்சது எல்லாத்தையும் வசூல் பண்ணிக்கிட்டு கொடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல சரணாகதியோடு வராங்க. நான் ஒன்றும் கேட்கல. அந்த கோயம்புத்தூர் அந்த அம்மாலாம் வந்து சொல்லிச்சு, நான் ஒன்றும் கேட்கவே கேட்கவே மாட்டேன், ஆனால் எனக்கு நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அங்கே. ஏன்னா நீங்கள் கூட கொஞ்சம் புரிதல் உள்ளது, அவங்களாம் இறை புரிதலே கிடையாது, ஞான மார்க்கத்தை பற்றி தெரியாது. ஆனால் சபை அப்படி நம்புதாங்க, அகத்தியர் அப்படி நம்புதாங்க. பெரிய விஷயம். அவங்க இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தையே ஏமாந்துட்டாங்க. அது நெருக்கிட்டு இருக்கு. திரு சில நேரத்தில் அகத்திய பெருமான் சொல்லுவார், திருப்பி அது கொஞ்சம் மாறுது. இருந்தாலும் அந்த அம்மா நம்பிக்கையோடு இருக்குது, நான் கேட்க மாட்டேன் ஐயா, அந்த வட்டம் எல்லாம் எனக்கு நல்லதாக நடந்துக்கிட்டு இருக்கு, எப்படி முடிஞ்சிரும்னு தெரியும் அகத்திய பெருமான் அனுகிரகத்தால் அப்படின்னு உயர்ந்த நம்பிக்கையில் இருக்காங்க. அதுக்கு வரவேற்க அதான் சரணாகதி. அதையும் திருப்பி உங்கள் சார்பாக இவ்வளோ விளக்கம் வந்து நீங்கள்.
ஒரே ஒரு குருவே சரணம் இந்த சபைக்கு வரும்போது நம்ம வந்து ஒன்றுமே வேண்டாம் ஐயா அப்படின்னு சொல்லி தான் வந்தோம். வரும்போது சீடர்களுக்கு என்ன செய்யணும், குரு என்ன செய்யணும், அவங்கள எந்த நிலைக்கு உயர்த்தணுங்கிறது குரு பார்த்துக்கிறாருங்கிறது நான் ஒரு சாட்சி தான். சும்மா வரும்போது சும்மா தான் வந்தேன். அப்போல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஒன்றுமே நான் கேட்கவும் இல்லை. ஆனால் ஒரு தொண்ணூறு லட்சத்தில் ஒரு வீடு என்கிட்ட ஒன்றுமே இல்லாதப்ப அதுக்கு உண்டான வழிவகையை அதுக்கு உண்டான பொருளை கொடுத்து அந்த ஒரு வீட்டை அகத்தியர் அகத்தமாக மாற்றி கொடுத்தது வந்து நாங்களே நினச்சி பார்க்காத ஒரு சாதனை தான். அது வந்து எப்படின்னா நமக்கு ஒன்றுமே கேட்கல, குவார்ட்டர்ஸில் இருக்கோம். சரி நமக்கு வீடு இருந்தால் நல்லாயிருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு வீடு வாங்கினா இப்போ குழந்தைங்களுக்கு இப்போ கல்யாண நாள் வரும்போது நமக்குன்னு ஒரு இல்லம் வேணும், ஒரு வசதி வேணும் அப்படின்னு நினச்சி தான் நினச்சி தான் அதை கேட்கவும் இல்லை. ஆனால் அதுக்கு உண்டான வாய்ப்பை ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே மூ மூணு மாதத்துக்குள்ளேயே பேரும் கொடுத்து வாங்கி கொடுத்ததெல்லாம் வந்து எங்கேயுமே நடக்காத ஒரு இதுதான். ஏன்னா நீங்கள் நம்ம எல்லாமோ நான் என்னோட எல்லாருமே நான் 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 தான் சம்பாரித்தேன், அங்கே விற்றேன் இதை விற்றேன் வாங்கினாங்களாம். ஆனால் அது மாதிரி எத்தனை பேருக்கு முடியுது? அதெல்லாம் நாங்கள் நினைக்காதப்பே அந்த ஒரு இல்லத்தை ஏற்படுத்தி கொடுத்தது குருநாதர் தான். அதுதான் சொல்கிறேன், சீடர்களுக்கு என்ன நான் கூட என்ன வேணான்னு சொன்னேன், ஐயா எங்களுக்கு ஒன்றுமே வேணான்னு சொல்ல அப்படி சொல்லாதீங்க அப்படிங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் வந்து குரு சீடர்களுக்கு பிற்காலத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிற இதை வந்து வழிநடத்தி குழந்தைகளையும் சுற்றத்தாரையும் இல்லத்தையும் குருநாதர் வழிபடுத்தி வழிநடத்தி போகிறாரு. என்ன தேவைங்கிறத நமக்கு நமக்கு வேண்டியது, நமக்கு என்ன தேவை நமக்கு தெரியாது. ஆனால் குருநாதருக்கு தெரிஞ்சு நமக்கு பிற்காலத்தில் என்ன வேணும் அப்படிங்கிறத தே அறிந்து அவர் தான் செய்கிறாருங்கிற நான் உறுதிப்பட கூறுகிறேன். குருவே சரணம், குருவின் திருவடி சரணம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. உயர்ந்த சரணாகதி அது அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்வோம்.
சித்தர்களும் சிவமகா சபையினுடைய பேராற்றல் கொண்ட இறைநிலைகளும் உரைக்கின்ற உரைதனையே யாங்கள் உரைத்து வருகின்ற உரைதனையே உண்மை கூற்றுதனையே சிவசபையினுடைய தாரக மந்திரமாம் சரணாகதி என்னும் அற்புத தத்துவத்திற்குள்ளிருக்கும் சூட்சம ஆசி ஆற்றலை, அனுக்கிரக ஆற்றலை, ஞான சித்த சிவ ஆற்றலை உணர்ந்த சீடனாய் வலம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே உண்மை நிலை. உரைக்க உரைத்தாய் பிரபஞ்சத்திற்கு. பிரபஞ்ச சபையிலிருந்து சித்த கணங்களும் சிவமகா வாலை சித்தனும் அகத்தியனும் உரைக்கும் உரையை நீர் உரைக்க உரைத்தாய் பிரபஞ்சத்திற்கு. இதுவே உண்மை நிலை. உன் மெய் நிலைக்குள்ளிருந்து நீர் உதிர்க்கும் உண்மை நிலை என்று அகத்தியன் உரைத்து, இதுகாரும் அவ்வழி நடந்து வருகின்ற சீடர்களுக்குள் இருக்கக்கூடிய அத்தனை குறைகளையும் அவன் குறை என்று எண்ணாத நிலையிலும் அதனையும் தீர்த்து வைக்கின்ற அற்புதமான ஆற்றலை பெறுகின்ற வல்லமை சபையிலிருந்து குருநாதனின் அத்தகைய வல்லமையிலிருந்து பெறுகின்றார்கள் யாவரும். அதில் நீர் முதன்மை சான்று என்று அகத்தியன் உரைத்து நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமான அம்மாநகர் சபைதனில் வந்து அகத்தியன் அமர்கின்ற பொழுது காண்கின்ற சீடர்களின் அத்தகைய முகங்கள் யாவையும் பார்க்கின்ற பொழுது எழுகின்ற பேராற்றல், அவ்வாற்றல் எங்கிருந்து வருகின்றது? அகத்தியன் அமர்ந்திருக்கும் மேடை கைலாய திருமேடையாக காட்சியளித்து அது விண்ணுலகில் பறந்து நிற்கின்ற அத்தகைய காட்சிகள் எவ்வாறு ஏற்படுகின்றது? அளப்பரிய ஆற்றல் அகத்தியனை தாங்கி நிற்கும் சீடனுக்குள்ளும் அகத்தியனாய் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனுக்குள்ளும் இருந்து எழுகின்ற பேராற்றல் எங்கிருந்து எழுகின்றது? உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்றது. அது சரணாகதி நிலைக்குள்ளிருந்து எழுகின்றது என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அந்நிலை தொடர்ந்து இருக்க, நீர் சபையோடு தொடர்ந்திருக்க, தொடர் நிலை தொடர் சங்கிலி நிலையாக நீர் சபையோடு நிலைத்திருக்க அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.